உலகெங்கும் வாழும் தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழ் பெருங்குடி மக்கள் தமிழ்கூறும் இந்த நல்லுலகில் ஆண்டாண்டு காலமாக கூடி கொண்டாடி வரும் ஒரு மாபெரும் விழா பொங்கல் திருவிழா. இந்த திருவிழா நாளில் காட்டுமன்னை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் கவிதை பொங்கல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை வாழ்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இதோ நான். கவிதை பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி பிறந்தால் வாழ்வு சிறக்கும், வாழ்வு சிறந்தால் உறவுகள் வலுப்படும், உறவுகள் வலுத்தால் ஊரும் உலகும் உன் பெயர் சொல்லும். இதுதான் எங்கள் விழா பொங்கல். பட்டபாடு பலன் தர, நட்ட நடவு கொட்டி நிறைய, விட்ட உறவு கிட்ட வர, பண்பாட்டு சின்னமாய் மண் தொட்டு வணங்குவோமே. இதுதான் எங்கள் விழா பொங்கல். வாடி வாசலில் நாலுகால் பாய்ச்சலில் மிரண்டோடும் காளைகள், அதை அடக்க ஓடி வாசலில் இரண்டு கால் பாய்ச்சலில் திரண்டோடும் காளைகள் நம் இளைஞர்கள். கொம்புள்ள காளைகளை வம்புக்கு இழுக்கும் தெம்புள்ள நம் கொம்பில்லா காளைகள், அதன் திமிலை பிடித்து உலுக்கி எடுத்து அடக்கி வெல்லும் வீர விளையாட்டு எந்த நாட்டிலடா இந்த விழா? இதுதான் எங்கள் பொங்கல் விழா. மண்ணில் செய்த புதுப்பானை, மண்ணில் விளைந்த புதுநெல் அரிசி, இஞ்சி மஞ்சள் இறுக கட்டி, இனிக்கும் கரும்பு தேங்காய் வாழை, வேப்பிலையோடு மாவிலை தோரணம், முந்திரி திராட்சை நாட்டு சர்க்கரை, ஆவின் பாலை அதிலே ஊற்றி, நெய்யை மணக்க நிறைய ஊற்றி, வாசலில் வைத்து வழிய பொங்கி, அது பொங்கும் நேரம் பொங்கலோ பொங்கல் என்று சூரியனை வணங்கி சுவைகித்து மகிழ்வோமே. இதுதான் எங்கள் விழா பொங்கல். தாத்தா பாட்டி தள்ளாத வயதிலும் தள்ளாது சாப்பிடும் சர்க்கரை பொங்கல், அதை அக்கறையோடு பரிமாறும் பெண்கள், இதுதான் எங்கள் விழா. அங்கே கும்மி அடிக்கும் கன்னி பெண்கள், இங்கே ரம்மி விளையாடும் நரைத்த தலைகள், அங்கே சின்னஞ்சிறுசுகள் கரும்பு திங்க, இங்கே குடுகுடு கிழவனும் சடுகுடு ஆட, இன்னும் சொல்ல எத்தனையோ இருக்க, இதுதான் எங்கள் விழா பொங்கல். பொங்கட்டும் பொங்கல், பொங்கல் பொங்கட்டும், இல்லம் முழுவதும் இன்பம் பொங்கட்டும், அன்னை தந்தையிடம் அன்பு பொங்கட்டும், கணவன் மனைவியிடம் காதல் பொங்கட்டும், காதல் ஜோடிகளிடம் கனவு பொங்கட்டும், உற்றார் உறவிடம் உணர்வு பொங்கட்டும், பங்கும் பங்காளியிடம் பாசம் பொங்கட்டும், மாமன் மச்சியிடம் மரியாதை பொங்கட்டும், இளைஞர்கள் மனதில் எழுச்சி பொங்கட்டும், நல்ல மனிதனிடம் நன்னாணயம் பொங்கட்டும், நல்ல நண்பனிடம் நட்பு பொங்கட்டும், உடன் பிறப்புகளிடம் உற்சாகம் பொங்கட்டும், கூட்டு குடும்பங்களில் குதூகூலம் பொங்கட்டும். இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பொங்கட்டும். வாழ்த்துடன் வணக்கம்.